Praise Lord. நீங்க கர்த்தருக்கு விசேஷமானவர்களா? உலகத்துல எத்தனை கோடி மக்கள் இருக்கலாங்க, ஆனா தேவன் எதிர்பார்க்கிற இந்த மூன்று செயல்களும் உங்களிடம் இருந்தால் அவர் பார்வையில் நீங்க தான் விசேஷமானவர்கள். சரி, இன்றைக்கு உங்களுக்குரிய வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா 66:2, சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்கிறவனையே நோக்கி பார்ப்பேன். இப்ப சிறுமைப்பட்டு அப்படின்ற ஒரு செயல் உங்கள்கிட்ட இருக்குதா? அப்படின்னா என்னங்க? கர்த்தருக்குள் உங்களை தாழ்த்துகிறீர்களா? அதாவது கர்த்தரை மதித்து அவருக்கென்று சொல்லி நேரத்தை கொடுத்து ஓடுகிறீர்களா? சரி, ரெண்டாவது செயல் பாருங்களேன், ஆவியில் நொறுங்குண்டு. என்னுடைய அநேக தவறுகளை என் இயேசு மன்னித்தாருங்க. அதனால என்னை நன்மைக்கு நேராய், என்னுடைய தவறுகளெல்லாம் மன்னித்து என்னை நன்மைக்கு நேராய் நடத்துகிறாரே என்று சொல்லி நம்மை அறியாமலேயே நம்மளுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து அவருக்காக நம்மை அர்ப்பணிப்பதுதான் அந்த இரண்டாவது செயல், ஆவியில் நொறுங்குண்டு. மூன்றாவது செயல் அவர் எதிர்பார்க்கிறது, கர்த்தருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களாக இருக்கிறோமா நாம்? அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே வசனத்தை வாசிக்கிறவர்களாக மாத்திரம் அல்ல, அதன்படி வாழ வேண்டும் என்று நினைத்து ஒவ்வொரு நாளும் அவர் விரும்புகிற பரிசுத்தத்துக்கு நேராக முன்னேறி செல்வது. சரிங்க, இந்த ரெண்டு செயல், கடைசியில நான் சொன்ன இந்த ரெண்டு செயலும் ஒருவேளை உங்களுக்கு கஷ்டமா தோன்றலாம். ஆனா ஒரே ஒரு ஈஸியான ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறேன். முதல் செயல், அவரை உண்மையாய் அவரை மதித்து உங்களை நீங்களே தாழ்த்தி சிறுமைப்படுத்தி கீழ்ப்படுத்தி அவருக்கு டைம் கொடுத்து அவரை தேடும் பொழுது மற்ற ரெண்டு செயல்களும் நீங்க லெகுவாய் செய்து முடித்து அவர் பார்வையிலே நீங்க விசேஷமானவர்களாய் இன்றைக்கு உங்களால் மாற முடியும். God bless you.